அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மாங்காய் பேரிச்சம்பழம் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப சுவையான, ரொம்ப ஆரோக்கியமான, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. வாங்க, சீசன் இது, சீசனில் நம்ம பண்ணி பார்க்கலாம் ஒரு மாங்காய் பச்சடி. வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாங்காய் பாருங்கள், மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி இந்த மாதிரி குட்டி குட்டியாக தோலோடு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தோல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அது வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதும் இதில் நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் மாங்காவே சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலேயே ஒரு மூணு நாலு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த காஞ்ச மிளகாவோட ஃப்ளேவர், சீரகத்தோட ஃப்ளேவர், கடுகோட ஃப்ளேவர் எல்லாம் அந்த மாங்காய்க்குள்ளே போகும். இந்த மாங்காய் துண்டு ஒன்று ஒன்றும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே சாப்பிடுவாங்க. இங்கே எவ்வளோ செஞ்சாலும் இது பத்தாது. சீசனால் நீங்கள் நிறையவே இதை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம இதை எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். இது ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் நான் போட்டது, அவ்வளோ போட்டால் போதும். இல்லை கல் உப்பு இல்லை தூள் உப்பு தான் இருக்குன்னா அதுவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாப்பொடி எடுத்து எடுத்துக்கேன். காஷ்மீரி மிளகாப்பொடி தான், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லா மாங்காய் துண்டுகளும் இல்லை பட்டா மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை இது நிறைய கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து தான் போகிறோம். கூட நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். ரொம்பவே ஸ்வீட்டாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நீங்கள் பேரிச்சம்பழம் நிறைய சேர்க்கும்போது வெல்லத்தை கம்மியாக சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழமும் கூட சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த பேரிச்சம்பழம் நல்லா வெந்து மாங்காவோட சேர்ந்து ஒரு வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் வேகணும் இல்லையா, அதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். மாங்காய் நல்லா குழைய குழைய வேகட்டும். குழைய குழைய வெந்தாலும் இதில் தோல் இருக்கிறதுனால ரொம்ப குழஞ்சி ஜாம் ஆகாது, கொஞ்சம் முழுசு முழுசாகவே இருக்கும். அது அந்த மாதிரி நம்ம அதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்படி எடுத்து பார்த்தோம்னா சாஃப்டாக இருக்கும், ஆனால் கரையாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு, இந்த மாங்காய்க்கு இந்த வெல்லம், இந்த பேரிச்சம்பழம் ரொம்பவே கரெக்டாக இருந்தது. நீங்கள் இந்த அளவோடையே செய்யுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ தான் நம்ம இதை கைவிடாமல் கலக்கணும், இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே இதில் ஊற்றக்கூடாது. இந்த வெல்லம் கரைஞ்சி வர தண்ணியே போதும். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம வெல்லம் போடும்போதே அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் இந்த ஆற ஆற கொஞ்சம் கெட்டிப்படும். வாங்க இப்போ கிண்ணத்தில் போட்டு காட்டுறேன். ரொம்ப அருமையான கலரில் நல்லா வந்திருக்கு.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.